Sharmila talkies நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு don Ashok அவர்கள். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
இப்போ குறிப்பாக தவெக தலைவர் விஜய் நாளையிலிருந்து தமிழகம் முழுக்க பிரச்சாரத்தை ஆரம்பிக்க போறாரு. திருச்சியிலிருந்து தொடங்குறாரு. திருச்சி அப்படின்றது திமுகவை பொறுத்த வரைக்கும் திருச்சின்றது திருப்பு முனை தரக்கூடிய திருச்சி அப்படின்னு கலைஞர் அவர்களால பாராட்டக்கூடிய ஒரு நகரம், ஒரு இடம். இன்னும் அடுத்தபடியாக ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு என்னுடைய வீடாக நான் பார்க்கிறேன் திருச்சியை, ஸ்ரீரங்கத்தை அப்படின்னு அவங்க ஸ்ரீரங்கத்திலிருந்து போட்டியிடுவதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். இப்போ அங்க ஒரு மையப்பகுதியில தமிழ்நாட்டினுடைய இதயம்னு சொல்லக்கூடிய திருச்சியிலிருந்து தன்னுடைய பரப்புரையை தொடங்க ஆரம்பிக்கிறாரு விஜய். இது எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துமா? நீங்க எப்படி அதை சமாளிக்க போறீங்க திமுக?
இல்ல நல்ல ஒரு தாக்கத்த தான் இது வந்து நிச்சயமா ஏற்படுத்தும். இப்ப வீக்கெண்டை செலவழிப்பது வந்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட விருப்பம். இப்ப நான் வந்து பக்கத்துல இருக்கிற ஹில் ஸ்டேஷன் போவேன். சில பேர் சென்னையில இருக்கவங்க பாண்டிச்சேரி போவாங்க. சில பேர் பப்பு கிப்புக்கு போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிருவாங்க. வீக்கெண்டுங்கிறது அவர்களுடைய விருப்பத்தை சார்ந்தது. விஜய்க்கு பிடிச்சது வந்து இப்ப பரப்புரை, வீக்கெண்ட் வீக்கெண்ட் பரப்புரை பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கிறாரு. அது அவருடைய தனிப்பட்ட முடிவாக தான் நம்ம பார்க்க வேண்டும். நீ இங்கதான் போய் நீ உன்னோட வீக்கெண்டை செலவழிக்கணும். இப்ப நான் வந்து கொடைக்கானல் போவேன். இல்ல நீ வந்து ஊட்டி தான் போகணும்னு என்ன சொல்ல முடியாது. அது போல நீ வந்து ஏன் திருச்சியில ஆரம்பிக்கிறேன்னு நம்ம போய் இவரை கேட்க, விஜய் கேட்க முடியாது. அதனால இது அவருடைய தனிப்பட்ட விஷயமா தான் நான் பாக்குறேன்.
நம்ம வந்து நீங்க நக்கலுக்காக சொல்றீங்க, ஆனால் களத்துல வந்து மக்கள் வருவாங்க.
இல்ல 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 மக்கள் வரதான் செய்வாங்க. நாளைக்கு டிஆர் போனாலும் மக்கள் வரதான் செய்வாங்க. கலக்கப்போவது யாரு பாலா போனாலும் மக்கள் வருவாங்க. மக்கள் வருவாங்க. மக்கள் வராம இருக்கவே மாட்டாங்க. எல்லா இடத்துக்கும் இப்ப காலையில கூட நான் மாலுக்கு போயிருந்தேன். நிறைய மக்கள் இருந்தாங்க. ஒரு ஆக்டர் வந்தா அப்படியே பின்னாடி போய் பார்ப்பாங்க. இது ரொம்ப சாதாரணமான விஷயம். அதனால இதை வைத்து நீங்க என்ன, இதை வச்சு நீங்க தேர்தல்ல கருத்து சொல்ல சொன்னா இதை வச்சு என்ன தேர்தல்ல கருத்து சொல்றது? நீ முதல்ல ஒரு அரசியல்வாதியாவே செயல்படாத, செயல்பட தெரியாத, செயல்பட விருப்பம் இல்லாத ஒரு மனிதனை வைத்து அவரை எப்படி சமாளிக்க வேற போறீங்க? அதான் அதுல அல்டிமேட் காமெடி. அவர் எப்படி சமாளிக்க போறீங்க அப்படின்னா என்ன எனக்கு புரியல.
இல்ல, விஜய் அவர்கள் கையாட்டக்கூடாது, 23 நிபந்தனைகள் போடப்பட்டிருக்கு, இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க ஒரு தலைவருக்கு, இதுவே ஒரு நெருக்கடின்றாங்கல்ல.
ஆமா, இவங்க பேசுறதுக்கு வந்து 10 நிமிஷம் கேட்டாங்க போல அனுமதி. அவங்க வந்து 15 நிமிஷம் தந்திருக்காங்க. இப்ப மிச்சம் 5 நிமிஷம் என்ன பண்றதுன்னு விஜய்க்கு தெரியாது. இது போன்ற ரொம்ப கடினமான இதை வந்து போட்டுருக்காங்க. முதல்ல ஒரு விஷயம், இவங்க இந்த தாவேக்காக்காரங்க ரொம்ப அரசியலுக்கு புதுசுங்கிறதுனால ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு இதுவோ நடத்த பெர்மிஷன் வாங்குறதே பெரிய அடக்குமுறையா இவங்க பாக்குறாங்க. இவங்க ஆரம்பத்துல இருந்தே இவங்களுடைய பிரச்சனை அதான் இருக்கு. இவங்களுக்கு இப்படிதான் பெர்மிஷன் வாங்கணும், கல்யாணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு கல்யாண மண்டபத்துக்கு முன்னாடி பேனர் வைக்கணும்னா போலீஸ் பெர்மிஷன் வாங்கணும்ன்றதே இவங்களுக்கு தெரியாததுனால போலீஸ் பெர்மிஷன் வாங்குவதே, போலீஸுக்கு எழுதி கொடுப்பதே, போலீஸ் சொல்ற மாற்று கருத்தே அடக்குமுறைன்னு நினைச்சிட்டு இருக்கிற ஒரு கேலி கூத்து தான் அந்த கட்சி பண்ணிக்கிட்டு இருக்குது. அதுல அதனுடைய இன்னொரு பரிமாணமா தான் அதை பாக்குறோம். அதிமுக காரன் நடத்துறான், பாஜக நடத்துறான், மோடி பாத்திரம் வந்துட்டு போறாரு. என்ன உனக்கு இங்க என்னத்தை அடக்குமுறை பண்ணாங்க? என்ன அடக்குமுறை பண்ணாங்க? நாங்க வந்து எதிர்கட்சியாக, திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது எத்தனையோ திராவிட இயக்க கூட்டங்களை அதிமுக தடை செய்தது பாஜகவினுடைய பேச்சு கேட்டு. அது அடக்குமுறை, தடை செய்வதே அடக்குமுறை. இப்ப வந்து அதுவும் மூடிய அரங்குல இருக்கிற கூட்டம், சுபவி பேச்சுகள்லாம் எத்தனையோ கூட்டத்துக்கு அனுமதியே மறுக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியவே தெரியாது. இது காவல்துறைக்கு போகணும், பெர்மிஷன் வாங்கணும், காவல்துறையில ஏதாவது இந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் வரும், அந்த இடத்துல போக்குவரத்து நெரிசல் வரும்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வேற இடத்த மாத்தணும், இல்ல நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லணும். இதையெல்லாம் சொன்னால்தான் காவல்துறை அனுமதி கொடுக்கும். இது சாதாரண நடைமுறை. ஒரு நடைமுறையே உனக்கு அடக்குமுறையா இருந்துச்சுன்னா உனக்கு அரசியல் அறிவுங்கிறது துளியும் இல்லைன்னு தான் அர்த்தம். இதுல வேற ஒண்ணுமே சொல்வதற்கு இல்லை.
ஸ்டாலின் அவர்கள் குறிப்பிட்ட இடத்தை தாண்டி அதிக இடங்கள், அதாவது ஒரு லாங் டிஸ்டன்ஸ்க்கு நடந்து போனார், ரோட் ஷோ பண்ணார்னாவே நம்ம அங்க பெருமையா பேசுறோம். ஆனால் ஒரு பக்கம் விஜய் அவர்களுக்கு ரோட் ஷோ பண்ணுவதற்கு தடை விதிக்கப்படுது. நீங்க வந்து நின்ற வாகனத்திலேயே தான் பேச முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுன்னா அது ஒரு அடக்குமுறை தானே?
இல்ல, அது உங்களுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டதா இருக்கலாம்ல. ஏன் நீ வெளியே வரல, ஏன் நீ வெளியே வரலன்னு கேட்கிறப்பெல்லாம் நான் வந்தா பயங்கரமா கூட்டம் கூடும், பயங்கரமா கூட்டம் கூடுன்னு சொன்னது யாரு? நீ ஏன் நீ தூய்மை பணியாளர் பார்க்கல, அவர் வந்தா பயங்கரமா கூட்டம் கூடி இருப்பான்னு சொன்னது யாரு? எங்கேயுமே வரல, அவருனால எங்கேயும் வர முடியாது, அவரு வந்தா இப்ப பயங்கர கூட்டம் யாரு சொன்னா? ஒருவேளை எங்களுக்கு கூட்டம் கூடாது போல, உங்களுக்கு கூட்டம் கூடுன்னு பயந்துருக்கலாம் போலீஸ். அப்போ ஒத்துக்குங்க, உங்களை வந்து பெருமை தானே படுத்துறாங்க. நான் சொல்றது என்னன்னா, எந்தெந்த இடத்துல நடக்கிறது. இப்ப தளபதியினுடைய ரோட் ஷோ, சீரியஸா பதில் சொல்ல வரேன். தளபதியினுடைய ரோட் ஷோவே எல்லா இடத்துலயும் அவர் பண்ணல, ரொம்ப குறிப்பிட்ட இடங்களுக்கு முன்னனுமதி பெற்று அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதனால அந்த கூட்டத்துக்குமே வந்து ஒரு எதிர்பார்ப்பு எல்லாம் கிடையாது. இப்படிதான் வரப்போறாரு, அப்படிதான் வரப்போறாருன்னு அன்னைக்குதான் சொல்லுவாங்க. இது நான் பிளான் பண்ணி நான் வருவேன் போவேன்னு சொல்லி கொண்டிருப்பது வந்து இது காவல்துறைக்கு முழு அதிகாரம் இருக்கிறதுன்றதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக.
இன்னொரு பக்கம் இந்த அரசாங்கத்தின் மீது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாரு. கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, ஏமாற்றை தந்திருக்கக்கூடிய ஒரு அரசாக திமுக அரசு இருக்கிறது. மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. நமது வெற்றி உறுதியாக போகுது, இந்த பரப்புரையின் தொடக்கமே நமக்கு வெற்றியை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் எப்படி எடுக்கிறீங்க நீங்க?
இதெல்லாம் அவர் உட்கார்ந்து முச்சந்தில உட்கார்ந்து பேருந்துல உட்கார்ந்து பேசும் பொழுது பக்கத்துல போற பேருந்துல பயணம் செய்து கொண்டிருக்கிற பெண்கள் பார்த்துட்டு தான் போவாங்க. அதாவது முதல்வரினுடைய வாக்குறுதிகளை மாதம் மாதம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற தாய்மார்கள், தங்கைகள் எல்லாருமே பார்த்து கொண்டுதான் போவாங்க. நீங்க இன்னைக்கு மக்கள் கிட்ட போய் திமுக வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னு சொல்வது போல ஒரு கேவலமான பொய், மக்களே அசிங்கமாக பார்க்கிற பொய் எதுவுமே கிடையாது. இங்க அது எடுபடவே விடாது. எதனால எடப்பாடி போற இடம்லாம் அசிங்கப்படுறாரு சம்பந்தம் இல்லாம பேசி? ஏன்னா வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லைன்னு சொல்வதற்கான இடமே இங்க இல்லை. நீட்டு போன்ற விஷயங்களில் ஒன்றிய அரசு எப்படி நம்மை இது பண்ணுது, அது போக கல்வி போன்ற விஷயங்கள்ல நிதியை கொடுக்காமல் இருந்த போதும் எப்படியெல்லாம் இந்த மாநிலத்துக்கு திமுக அரசு நன்மைகளை செய்திருக்கிறது, இவ்வளவையும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், தெரிந்திருக்கிறார்கள். கண்டிப்பா திருச்சியில கூட்டம் வரும். எவ்வளவு கூட்டம் வருதோ அவ்வளவு அந்த அளவுக்கு திமுகவிற்கு நல்லது. என்னன்னா விஜய் வந்து எவ்வளவு அரசியல் அறிவியலத்தனமாக பேச போறாருங்கிறத மக்கள் பார்க்க போகிறார்கள். வழக்கம் போல எடப்பாடி எப்படி திமுகவுக்கு பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரோ, விஜயினுடைய இதற்கு முன்னாடி மாநாடு பேச்சுக்கள்லாம் எப்படி மிகப்பெரிய அளவுல அவர் ரசிக குஞ்சுகள் அல்லாத பொதுமக்களால ட்ரால் செய்யப்படுகிறதோ, அது போலதான் இது இன்னொரு காமெடிக்காக தான், நம்ம கண்டென்ட்டுக்காக தான் காத்திருக்கிறோமே தவிர இதுல ஒன்றும் இது இருப்பதாக நான் நினைக்கல.
இல்ல, அங்க லோக்கல் அமைச்சர்கள் லோக்கல் இஷ்யூஸை மையப்படுத்தி இந்த பரப்புரையை மேற்கொள்ள போறாரு, அட்ரஸ் பண்ண போறாருலாம் சொல்றாங்க.
இது ஒரு அரசியல் பேசுங்கன்னு தான் நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன தெரியும் முதல்ல? உங்களுக்கு ஒன்றியத்துக்கும் வட்டம், ஒன்றியம், மாவட்டம் எத்தனை இருக்குன்னு தெரியுமா? நான் ரொம்ப திமிரா பேசுற மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கே தெரியும். கேள்வி கேட்கிற எல்லா பத்திரிகையாளர்களுக்கும் தெரியும். விஜயை கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுங்க, யாராவது பேட்டி எடுங்க. விஜயை கூப்பிட்டு சும்மா சாதாரணமா 4 கேள்வி கேளுங்க. விஜய் கேள்வி அரசியல்னா நேற்று வரை அவர், நானும் இன்னைக்கு ஒண்ணும் இல்லை, நான் ஒரு உதாரணம் சொல்றேனே. யூடியூப்ல எதாச்சியா பார்த்து கொண்டு இருக்கும் போது ஒரு ரெக்கமெண்டேஷன் வீடியோ வந்துச்சு, விஜய் இதுவரை நடித்த படங்களின் டைட்டில் கார்டுன்னு. நானும் 65 படமும் 64 படமும் வரிசையா நானும் பாக்குறேன். எல்லாம் கிட்டத்தட்ட முக்கால்வாசி படத்தை பார்த்திருக்கேன். ஒரு படம் கூட அரசியல் படம் கிடையாது. ஒரு படம் கூட அரசியல் கருத்து சொன்ன படம் கிடையாது. ஒரு படம் கூட மக்களுக்கு நல்ல கருத்தையோ இதையோ அல்லது ஒரு படத்தின் நடுவில் கூட சொன்னதா இல்ல.
இலவசங்களை போட்டு உடைத்த கத்தின்ற படங்கள்லாம் இருக்குல்ல.
என்னது அதுல என்ன அரசியல் நல்ல கருத்து? பிராக்டிக்கலாக என்ன அரசியல் நல்ல கருத்து பேசுறீங்க? போய் சாக்கடை பைப்புக்குள்ள உட்கார்ந்து போராட அது மாதிரி பண்ணலாம்ல. நான் என்ன கேக்குறேன், விஜய் தான் அந்த மாதிரி அது ஒரு நல்ல அரசியல் கருத்துள்ள படம்னா அதையே பண்ணலாம்ல விஜய் போராட்ட முறையாக. எதுக்கு நான் ஆளை கூட்டிட்டு கோட்டைக்கு வருவேன், ஜார்ஜ் கோட்டைக்கு வந்து முறையிடுவேன்னு சொல்றாரு? சாக்கடைக்குள்ள போய் உட்கார வேண்டியதானே. அதே மாதிரி நீங்க உங்களுக்கு 65 படத்துல ஒரு கத்தி தான் உங்களுக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. அதுவும் கத்தியுமே ரொம்ப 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 மலுமட்டைத்தனமாக அரசியல் பேசிய ஒரு படம். சரியா? நான் என்ன கேக்குறேன், விஜயகாந்த் படங்கள்ல அரசியல் இருக்கும். இங்க வந்து அரசியலுக்கு வரணும்னு ஆசை இருக்கிறவர்கள் கூட அரசியல் பேசியிருக்கிறார். நம்ம வந்து திராவிட இயக்க தலைவர்கள் எழுதிய படமாகட்டும், நடிச்ச படமா கூட இருக்கட்டுமே, எம்ஜிஆருடைய இதுல நமக்கு மாற்று கருத்துன்னா அவர் படங்கள் அரசியல் நீ வந்து படத்துல கூட நேத்து நைட்டு வரைக்கும் அரசியல் பேசாதவர். அதாவது தூங்குற வரைக்கும் ஒருத்தன் வந்து டாக்டர் ஆகணும் டாக்டர் ஆகணும்னு சொல்லி தூங்கிட்டு காலையில எந்திரிக்கிறப்ப நான் இன்ஜினியர்னு எந்திரிச்ச மாதிரி திடீர்னு பொலிட்டிஷியன் ஆயிருக்கீங்க. நீங்க என்ன போய் பேசுவீங்க?
நீங்க தாராளமா பேசுங்க. நீங்க தாராளமா பேசி உங்களை நீங்களே அம்பலப்படுத்திக் கொள்ள போகிறீர்கள். நான் தான் சொல்றேனே, இந்த வீக்கெண்ட் ட்ரிப்பு திருச்சி போறாரு, ஜாலியா போறாரு. அவர் தனி விமானத்துல அவரு போறாரு. அவர் பேசுவதற்கான பேருந்து பனையூர்ல இருந்து போகுது. ரொம்ப நல்லா இருக்குது அதை பாக்குறதுக்கே. இது அந்த இதெல்லாம் வந்து ஒரு உல்லாச பயணம் போற மாதிரி வீக்கெண்ட் வீக்கெண்ட் முதல்ல வீக்கெண்ட் வீக்கெண்ட் மக்களை சந்திக்கிற அளவு இன்னைக்கு மக்கள் வந்து கேவலமாயிட்டாங்களா உனக்கு? ஒரு மக்களுக்கு சேவை செய்ய நீ வர்ற வீக்கெண்ட் வீக்கெண்ட்ல தான் சேவை செய்வியா? புதன்கிழமை ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வருது, பூகம்பமோ சுனாமியோ வருது, என்ன பண்ணுவ? சனிக்கிழமை வரட்டும்னு உட்கார்ந்துருப்பியா? அரசியல் என்பது 24/7 சர்வீஸ் இல்லையா? உதயநிதி அவர்கள் வந்து அரசியலுக்கு முன்னேறமா வர்றப்ப எதுக்கு படத்துல நடிக்கிறது நிப்பாட்டினாரு? இது என்ன ஒரு இது இது என்ன அரசியலுங்கிற? சரி, நீ படத்துல நடிக்கிறது கூட நான் எதுவுமே சொல்லல. வீக்கெண்டு தான் மக்கள் வரும்னா நீ மக்களை பற்றிய உன்னுடைய எண்ணம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? மக்கள் உன்ட்ட வந்து கெஞ்சினாங்களா, ஐயா எங்களை வந்து ஐயா ஐயா உங்களுக்கு டைமே இருக்காது.
இல்ல, மிகப்பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணி
இல்ல மக்கள் உன்கிட்ட வந்து கெஞ்சினாங்களா, ஐயா உங்களுக்கு டைமே இருக்காது, வீக்கெண்ட்லயாவது காப்பாத்துங்க அப்படின்னு. இந்த பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனி எல்லாம் நல்ல ரிசோர்ஸ் சொல்லுவாங்க, வீக்கெண்டாவது சப்போர்ட் பண்ணுங்கம்பாங்க. அது மாதிரி ஒரு பெரிய இவர் வீக்கெண்ட் 2 நாள்ல மத்தவங்களால 7 நாள்ல கழட்ட முடியாது, இவர் 2 நாள்ல கழட்டிடுவாரு. இது மக்களை பற்றி தான் ஏதோ பெரிய ஒரு இமயமலை மீது நின்று கொண்டிருப்பது மாதிரியும், மக்கள்லாம் தன்னுடைய உதவிக்காக தன்னுடைய அந்த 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 என்னது அவதார புருஷனின் வருகைக்காக காத்திருக்கிற மாதிரியும் ஒரு மனநிலை இது. இது வந்து மக்களை அசிங்கப்படுத்துவதாக தான் நான் பாக்குறேன். எனக்கு ரொம்ப கோபம் தான் வருது இதுல. இது திமுக சார்பு, இந்த சார்பு, அந்த சார்புலாம் விட்டுருங்க. ஒரு பொதுமக்களாக ஒரு அரசியல்வாதி என்கிட்ட வீக்கெண்ட் வீக்கெண்டு தான் வந்து மக்களை சந்திக்க முடியும், வீக்கெண்ட் நான் வந்து பேசுவேன், அப்புறம் நான் போய் என் வேலையை பார்க்க போயிடுவேன்னா அதை விட ஒரு அசிங்கம் பொதுமக்களுக்கு எதுவும் கிடையாது. வந்து தமிழக மக்கள் தங்களுடைய சுயமரியாதைக்கு பெயர் போனவர்கள். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பாரதிய ஜனதாவும் அமித்ஷாவும் குட்டிக்கரணம் போட்டாலும் இங்க எதுவும் பண்ண முடியல. அந்த சுயமரியாதை தான் விஜய் போன்றவர்கள் சுருண்டு கொண்டிருக்கிறார். அந்த இதை பத்தி எதுவுமே தெரியாம தன்னுடைய தலைவன் வந்து கம்பத்துல கிரீச தடவுனாலும் புடிச்சு வலிக்கிக்கிட்டு ஒரு சுயமரியாதை இழந்து மிருகங்களை போல சேரெல்லாம் வந்து உடைச்சுக்கிட்டு கேவலமாக தங்களை தாங்களை தாழ்த்தி கொண்டு விசிலடிக்கிறவர்களை தவிர மானமுள்ள எந்த மனிதனுக்கும் இவரை ஒரு அரசியல்வாதியாக பார்க்கக்கூடிய தன்மை இருக்காது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.
மக்களை சிந்திச்சுதான், மக்களை பற்றிய மக்களை பிரச்சனைகளை யோசிச்சுதான் நாங்க வீக்கெண்ட் வந்து சனிக்கிழமை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். மக்கள் வேலைக்கு போவாங்க, அதெல்லாம் வந்து அவங்களுடைய வேலைகள் பாதிக்கப்படும், விஜய் வந்தா கூட்டம் கூடும், அதனால டிராபிக் ஜாம் ஆகும், இதையெல்லாம் யோசிச்சு விடுமுறை நாளாக இருக்கக்கூடிய சனிக்கிழமை போன்ற நாட்களை தேர்ந்தெடுத்து நாங்க பிரச்சாரம் மேற்கொள்றோம்.
இல்ல அது காரணமா இல்ல மத்த 5 நாளும் ஸ்கூல் இருக்கும், அன்னைக்கு மட்டும் தான் ஸ்கூல் லீவுங்கிறது காரணமா?
நாங்க
தொண்டர்களுக்கெல்லாம் அன்னைக்கு தான் லீவ் இருக்கும், மத்த 5 நாளும் ஸ்கூலுக்கு பையன் மாட்டிட்டு போயிடுவாங்கன்றது காரணமா? ஏங்க இதெல்லாம் ஒரு காரணமா? அதான் நான் வந்து கேட்டேனே, புதன்கிழமை வந்து சுனாமி வந்துட்டா என்ன பண்ணுவ? புதன்கிழமை பூகம்பம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? மக்கள் வந்து சனி ஞாயிறு வந்து ஓய்வு எடுக்கணும்னு நினைப்பாங்க, எங்கேயாவது போகணும்னு நினைப்பாங்க. அப்ப பரவாயில்ல, சனி ஞாயிறு என்ன வேலையே இருக்காம சாபத்திலேவா எல்லாத்துக்கும் வீட்டுல உட்காந்துருப்பாங்களா? இது என்ன மாதிரியான காரணம் இதெல்லாம்?
அரசியலுங்கிறது 24, நான் தான் சொல்றேன், அரசியலுங்கிறது 24 எசென்சியல் சர்வீஸ் இல்லையா? அரசியலுங்கிறது. அரசியலுக்கு லீவ் விட்டுறலாமா 5 நாள்? அரசியலுக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி டாக்டர் மாதிரி எசென்சியல் சர்வீஸ் இல்லையா? இது வந்து உலகத்திலே எவனுமே சொல்லாத விளக்கமா இருக்கு. ராஜ்மோகனுக்கே கூட இந்த மாதிரி எல்லாம் என்ன வருமான்னு எனக்கு தெரியல. விசித்திரமான கருத்துக்களை எல்லாம் கவுந்தபடி அவர் சொன்னதை நான் நினைச்சேன்.
ராஜ்மோகன் சொன்னதுதான் இது. ராஜ்மோகன் சொன்னதுதான் இது.
அவருடைய ரெக்கார்டை அவரே பிரேக் பண்ணிட்டு போறது பாருங்களேன். அந்த கருத்தை சொன்ன உடனே எனக்கு இது யார் சொல்லியிருப்பானா, ராஜ்மோகன் பேர் தான் ஞாபகம் வருது. இந்த மாதிரி அவங்களுடைய முத்திரையை பதிக்கிற மிகப்பெரிய அறிவாளிகள் அந்த கட்சியில் இருக்கிறார்கள். நாளைக்கு என்ன பேசுறாருங்கிறது அதை விட மிகப்பெரிய கண்டென்ட் காத்திருக்கிறது அப்படிங்கிறதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான்
90 நாட்கள் பிரச்சாரம்.
விஜய்கிட்ட வைக்கிற கோரிக்கை ஒன்னே ஒண்ணுதான்.
டிசம்பர் 20 வரைக்கும் பிரச்சாரம் இருக்கு.
விஜய்கிட்ட நான் சொல்லக்கூடிய ஒரு அறிவுரையும் வைக்கிற கோரிக்கையும் ஒன்னே ஒண்ணுதான். உன் படம் முதல் நாள் உங்களுடைய படம் வந்தால் ஆமா உங்களுடைய ரசிகர்கள் கூட்ட நெரிசல நின்று முத நாள் எப்படியாவது பாத்திரம்னு 2000 3000 டிக்கெட் வாங்கி ஒருத்தன் மேல ஒருத்தன் ஏறி முந்தி அடிப்பாங்க. உங்களுக்கு ஓட்டு போட பொதுமக்கள் அப்படி முண்டி அடிக்க மாட்டார்கள். உங்களுக்கு அந்த டிமாண்ட் அரசியல்ல கிடையாது. அரசியலில் மக்கள் தான் நட்சத்திரங்கள். ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுங்க. அது தளபதினாலும் கலைஞர்னாலும் எம்ஜிஆர்னாலும் மக்களைத்தான் நட்சத்திரங்களாக நடத்தி இருக்கிறார்கள். நீ அங்க நட்சத்திரம் கிடையாது. நீ வாக்கு கேட்டு மக்களிடம் செல்கிறவன். அந்த எண்ணமே இன்னும் ஒரு ஆளுக்கு வரலைன்னா நீ அரசியல்வாதியாக இருப்பான தகுதியே கிடையாது. அதுவும் இந்த வீக்கெண்ட் பரப்புரை மாதிரி ஒரு கேவலம், இந்த மாதிரி கேவலம் ஒன்று தமிழ்நாட்டில் நான் தமிழ்நாடு வந்து ஒரு முன்னுதாரணமாக இதுக்கு இருப்பது வந்து உண்மையிலேயே வேதனைக்குரிய விஷயமா தான் நான் பாக்குறேன்.
அடுத்ததாக இந்த சீமான் அவர்கள் வந்து இப்ப ரீசெண்டா ஒரு நிகழ்ச்சியில கூட பேசியிருக்காரு. அதாவது திமுகவை தான் தன்னுடைய பிரதான எதிரியாக தவெக வந்து முன்னிலைப்படுத்தினாலுமே நாம் தமிழர் கட்சி கடுமையாக விமர்சிக்கிறத பார்க்க முடியுது தவெகவை. குறிப்பா வந்து நீ வந்து வேட்டைக்கு வரல, வேடிக்கை காட்ட வர, உனக்கு 10 நிமிஷம் நீ தான் கேட்டிருக்க, 10 நிமிஷம் 5 நிமிஷம் எக்ஸ்ட்ரா அரசாங்கம் கொடுத்துருக்கு, காவல்துறை கொடுத்துருக்கு உனக்கு அப்படின்லாம் பல விமர்சனங்களை வந்து ஆளுங்கட்சியை தவிர ஆளுங்கட்சியை தாண்டி நாம் தமிழர் கட்சி தவெக விமர்சிக்கிறத பார்க்க முடியுது. அது ஏன் நினைக்கிறீங்க?
அது அவர்களுக்குள்ள போட்டி, இரண்டு தற்கொலை கட்சிகளுக்குள்ள போட்டியா தான் நான் பாக்குறேன். இதுல நம்ம கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்கு? சீமானுக்கு எப்படி பார்த்தாலும் அரசியல் அனுபவம் வந்து விஜயை விட கூட. அதனால தன்னுக்கு யாரு எதிரியா வரப்போறா, தன்னுடைய ஓட்டை யாரு திருட போறா? ஏன்னா இவன் ஒரு எலெக்ஷனுக்கு அப்படிதான்டா திமுக கூட மோதுவான், அப்புறம் நம்ம நம்ம அவனுடைய இடம் தெரிஞ்சு நம்ம கூட போட்டிக்கு வந்துருவாண்டாங்கிறது சீமானுக்கு தெரியுது. சீமான் தன்னுடைய எதிரியை சரியாக அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார். அதனாலதான் கரெக்டா புடிச்சிட்டாரு இந்த எலெக்ஷன்ல.
இல்ல, திராவிடத்தை எதிர்த்து, திராவிட கருத்தியல் எதிர்த்து 8 ஆண்டுகளாக நாங்க பரப்புரை பண்ணி 8%க்கு மேல வாக்கு வங்கி வாங்கி நாங்க தான் இப்போ ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக வந்திருக்கிறோம். நீ திரும்பியும் ஒருத்தன் வரான், அவனும் வந்து தமிழும் திராவிடம் ஒண்ணுதான்னு பேசுவான்னா கோபம் வராதா எனக்கு அப்படின்றாரு.
இப்ப நான் அதுதான் சொல்றேன். நீங்க என்னத்த வேணாலும் காரணம் சொல்லிக்கங்க. இதே வாய் தான் சொல்லுச்சு. இதே வாய் ரொம்ப தெளிவா என்ன சொல்லுச்சு? விஜய் என்னை எதிர்த்து அரசியல் செய்தாலும் நான் அவரை எதிர்க்க மாட்டேன்னு சொன்னாரா இல்லையா? அப்புறம் எங்க இருந்து மாறினாரு? சீமானுக்கு ஒரு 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 அறிவு கண்ணு திறந்துருச்சு. என்னன்னா, Vijay is going to eat into NTK ஓட்டு. என்டிகேக்கு இது வரைக்கும் என்ன, நீங்க ட்விட்டர்லயே பாக்கலாங்க. நேத்து வரைக்கும் கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா சீமானுக்கு போட்டிருக்கான். அவன் எல்லாம் இப்ப வந்து விஜய் விஜய்னு போட்டிருக்கான். இங்க இருக்கிறது தான் அங்க போயிருக்குது. அதனால இங்க இருந்து வாக்குகள் அங்க போகுதுங்கிற பயத்துல இது சீமான் தன்னுடைய எதிரியை சரியாக கண்டுபிடிக்கிறார். விஜய் இன்னும் திமுக பார்த்துட்டு இருக்கிறாரு. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் ஐயா நம்ம எதிரி இவங்க தான் போலன்னு விஜய்க்கும் தன்னிலை தெரியும். அதற்கு நம்ம எல்லாம் எலெக்ஷனுடைய ரிசல்ட் வரைக்கும் காத்திருக்க வேணும் கண்டிப்பா.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி.